ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபுல்லாக செம மழை எங்கள் ஏரியாவெலாம்.
தண்ணி ஏறினாட்டா.
ஏரியிலேருந்து தண்ணி எல்லாமே மேலே வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா விராலுங்களும் மேலே வந்துச்சு. நம்ம ஊத்தா வச்சு குத்தி அதை பிடிக்க போகிறோம்.
ஓ, மீன்லாம் அப்படியே ஒன்றா
அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மக்களே பாருங்க, மழையில மீன் பிடிக்க வந்திருக்கோம். தூரல் போடு பாருங்க, நல்ல சைஸ் விரால் ஒன்று மாட்டுச்சு. ஆல்ரெடி பிடிச்சி வச்சிருக்கோம். எடுட்டா?
ம்
நான் சிக்கன்
இப்போ விட்டி அதுவா அது
அது இல்லை, அது பெருசுடா, அது பெருசு.
சும்மா நந்து. ஆ
ஆ, நாலஞ்சு இருக்குதே.
உள்ளியா?
ஆ,
உன் டார்ச்சு கீழே இருக்கு. ஏய் உன் டார்ச்சுப்பா பத்த சைஸ் ஆகிறேனே.
இன்னொன்று உள்ளுக்குதே.
இன்னொன்று இருக்குதா?
ஆ, ரெண்டு மீன் ஒரே நேரத்தில் தூக்கி போட்டா அப்படியா?
டார்ச் என்னாண்டா குத்துரு,
டார்ச் ஒன்று குத்துட்டு
பை உள்ள போடு அப்படியே.
ம் அப்படி செய்யலாம்ல. ரன்னிங்லேயே குத்துறேன் பாரு அவனை. ஃபாஸ்ட்ல
தெரில, ரெண்டு மீன் இருக்குதுன்றான். பாப்பா ஒன்று எடுத்து உள்ள தூக்கி பை உள்ள போட்டாச்சு.
ஏய் ஓட்டான்டா செல்வா, சந்தில் பூண்டான்டா.
ம்
அது ஒரு சந்துக்குதா இல்லையே, காத்துலேயே மிதக்குறான்டா அவன்.
இல்லைங்க, பொய் சொல்லாங்க, நிஜமாலே சொன்ன மாதிரி ரெண்டு மீன் தாங்க இருந்துக்குது.
ஆ, ஏன் சும்மா சொல்கிறேன் நினச்சியா?
ஆ இந்த சிக்கன் பையில் மீன் இருக்குதுல்ல, அதை பிடிச்சிட்டு எங்கன்னா ரெண்டு மீன் இருக்குது மூணு மீன் இருக்குதுன்னு நினச்சேன்.
ஆ ஆ அடச்சை, சிக்கன் பையிலேருந்து எப்படா உள்ளே விட்டு எடுக்க முடியும்? மேலே போடுறேன்.
வேறு என்ன கதை உள்ள?
அவ்வளோதான் அவ்வளோதான். ஓடிச்சா?
அந்த டார்ச்சு கூடண்ணா
இருக்குதா? இல்லடா, போயிடுச்சுண்ணா. நீயே போட்டுடலாம்.
போட விட்டு வா வா,
குட்டியா?
லைட்டை கொடு, காட்டு. அது அங்கே போ. வீடியோ எடுக்கிறியாடா?
பைலட்டா? ஆமாம்.
அது வேற ஆள் தான்.
ஆனால் நான் ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஆனால் அந்த டார்ச் மட்டும் எடுத்துக்கண்ணா. கீழே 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 இந்த கீழே இருக்கிற டார்ச்சு.
எதுக்குது? விட்டு விட்டு
ஆ சொன்னேன்ல, போ போட்டுருவான். அந்த மாதிரி தான் திருப்பி போனால் போட்டுருவான்.
ஃபஸ்ட்டு அந்த அளவுக்கு பார்க்குறான்.
வா வா.
கறிக்கு எத்தனை வந்துட்டா?
ம் இப்படியே வா.
இதோ இப்படி வச்சிடலாம் கரையில.
தினத்தா தினத்தா தினத்தா.
ஆ ம் போட்டியா?
சைஸ போட்டு போட்டேன்.
போட்ட வா சீக்கிரம். மீனா டேய் மீன். ஐயோ
ஐயோ
முருகா முள்ளு சைடில் பண்ணல.
சைடு
என்னடா மீன் இதுயா?
சின்ன மீன்.
கால் கிலோ வரும் அது.
ஒரு நாள் டிலே போகணும் புச்ச போச்சு வடிவேலுக்கு. எப்பா டேய் ஞாபகதா?
ஆ ஆமாம் ஆமாம், ஜிலேபி இருக்கு, அதை குத்த போகிறேன்.
ரொம்ப பெருசா.